Hello friends, welcome to my channel. இன்றைக்கி Wednesday lunch பார்க்கலாமா? ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வச்சு ஒரு சூப்பரான ஒரு dalcha ரெசிபி பண்ணேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி climate ரொம்பவே சூப்பராக இருந்தது, செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. உங்கள் ஊரில் இன்றைக்கி மழை பெஞ்சுதா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் ஒரு கப்பு தோரம் தோரம் பருப்பை ஊற வச்சதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது கூடவே ஒரு தக்காளி ஸ்லைஸ் பண்ணது, கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் மட்டன் வந்து ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் நல்லா விட்டுருங்க. அப்போ தான் மட்டன் நல்லா வேகும். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டனும் அந்த பருப்பும் நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ பேன் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்லைஸ் பண்ண வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு கத்திரிக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த dal, அதாவது பருப்பு கடைஞ்சி சாப்பிட பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டும் வரும். அண்ட் அதே டைமில் கொஞ்சம் சாம்பார் மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த நம்ம வேக வச்ச பருப்பை மட்டனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சாம்பார் பவுடர் வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் சாம்பார் டேஸ்ட்டும் வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. இது ஒரு முஸ்லீம் ஸ்டைல் மட்டன் dalcha செம்மையாக இருந்தது. ஸோ லாஸ்ட்டாக பொடியாக கொத்தமல்லி கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான முஸ்லீம் ஸ்டைல் மட்டன் dalcha ரெடி ஆயிடுச்சு. இது வந்து chappathi, இட்லி, தோசைக்குமே நல்லாயிருக்கும். ரைஸுக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ரொம்பவே சூப்பராகவே இருந்தது இந்த மட்டன் dalcha. இந்த ரெசிபி ஏற்கனவே நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த பக்கம் வந்து முட்டை வந்து ஃபுல் பாயில் பண்ணது அண்ட் நெத்திலி கருவாடு வறுவல், மட்டனும் வந்து தொக்கு பண்ணிட்டேன். அண்ட் நம்ம மட்டன் தாளிச்சா ரசம். இன்னைக்கு Wednesday லஞ்ச் இப்படி தான் சூப்பராக போச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்ச் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டாடா, பாய்.